இந்த நாட்டிற்கு ஆரியர்கள் மட்டும் வந்தேரிகள் அல்ல, நாமும் வந்தேரிகள் தான். நாம் முந்தேரிகள், அவர்கள் பிந்தேரிகள், நாம் எல்லாமே வந்தேரிகள் என்பதுதான் உண்மை. இந்த உலகத்தில் உள்ள அனைத்திற்கும் வரலாறாக இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், சூத்திரம் ஒன்று உள்ளது, சூட்சமம் என்று ஒன்று உள்ளது. சூட்சமத்தை இறைவனை தவிர யாரும் அறிய முடியாது. ஆனால் சூத்திரம் என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதாவப்பட்டது, நாம் ஓரிடத்தில் பிறந்தோம், ஒரு மொழி பேசினோம், ஒரு தாய்த்தந்திற்கு பிறந்தோம், ஒரு குடும்பமாக வாழ்ந்தோம் என்று அந்த சூத்திரம். அதன்படி பார்த்தால் நாம் ஒரு மொழி பேசியிருக்க வேண்டும். அந்த குடும்பம் எங்கே வாழ்ந்தது, எப்படி பிரிந்தோம் என்பதை எனது 30 வருட ஆய்வு நூலாகிய மறுபக்கம் என்ற நூலில் தாங்கள் விரிவாக பார்க்கலாம். புராணங்களின் அடிப்படையில் ஆதம் இலங்கையிலும் ஏவாள் ஹவ்வா ஜித்தாவிலும் இறக்கப்பட்டதாக புராணத்தில் குறிப்பிடப்படுகிறது. இதுக்கு ஆதாரமாக இன்றும் ஆதம் மலை என்று ஒரு மலை சிலோனில் இலங்கையில் உள்ளது. இந்த ஜித்தா என்ற வார்த்தை அரபி வார்த்தை, பாட்டி என்று அர்த்தம். ஏனென்றால் பாட்டி இறக்கப்பட்ட இடம். பிறகு ஆதம் இங்கிருந்து புறப்பட்டு மக்கா செல்கிறார். மக்காவில் ஏவாளும் ஆதாமும் சந்தித்து சந்ததிகள் பெருக ஆரம்பிக்கிறது. அப்பொழுது ஒரு பிரசவத்தில் ஒரு கருப்பு பெண்ணும் ஒரு கருப்பு ஆணும் பிறப்பார்கள். இன்னொரு பிரசவத்தில் ஒரு வெள்ளை பெண்ணும் வெள்ளை ஆணும் பிறப்பார்கள். அப்பொழுது இனப்பெருக்கம் நடைபெற வேண்டும் என்றால் சகோதர சகோதரி உறவை தவிர வேறு வழி கிடையாது. அப்பொழுது என்ன சட்டம் இறைவன் போடுகிறான் என்றால், கருப்போடு பிறந்த வெள்ளை பெண்ணையும் வெள்ளையோடு பிறந்த கருப்பு பெண்ணையும் தான் திருமணம் முடிக்க வேண்டும். ஆனால் தம்பி என்ன செய்கிறார்? நான் என் கூட பிறந்த வெள்ளையத்தை தான் திருமணம் செய்வேன் என்று அண்ணனை கொலை செய்து விடுகிறார். இதுதான் உண்மையாக நடந்த கதை. பிறகு கூட்டம் பெருக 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 கருப்பினம், வெள்ளை இனம், மஞ்சள் இனம் என்று மூன்று இனம் தோன்றுகிறது. இதில் கருப்பினம் ஒதுக்கப்பட்டே வருகிறது. அங்கே ஒரு இனப்பிரச்சனை தோன்றுகிறது. கருப்பினத்திற்கும் வெள்ளை இனத்துக்குமான பிரச்சனையில் வெள்ளை இனத்தவர்களால் பாதிக்கப்பட்டு கருப்பினம் முதல் முதலில் அந்த இடத்தை விட்டு தூர போகிறது. அவர்கள் தான் நீக்ரோ, நாகர், தமிழர், தென்னிந்தியர்களாக இருப்பார்கள். அந்த நகர்ந்து சென்ற தூர பிரதேசத்துக்கு சென்றார்கள் அல்லவா, தூரம், அவர்கள் தான் தூர என்ற துற என்ற தமிழ் வார்த்தையிலிருந்து தோன்றிய சொல்லுதான் திராவிடம் என்ற வார்த்தை.